கோவை வடவள்ளி அடுத்த உளியம்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் தமிழக அரசின் பார்வை குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கான ஆரம்ப பள்ளிக்கு நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய சிந்தி மகளிர் போரம் அமைப்பினர் கோவை மாநகரில் சிந்தி போரம் என்ற அமைப்பு கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றது இதன் தொடர்ச்சியாக இதன் மகளிர் அமைப்பாக சிந்தி மகளிர் போரம் அமைப்பு கடந்த இருபது ஆண்டுகளாக இயங்கி வருகின்றது இவ்விரு அமைப்புகள் இணைந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியவர்களுக்கும் தொடர்ச்சியாக செய்து வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக கோவை வடவழி அடுத்த உளியம்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் தமிழக அரசின் பார்வையற்றோர் மற்றும் பார்வை குறைபாடுகள் உள்ள குழந்தைகளுக்கான ஆரம்ப பள்ளிக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது சுமார் நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வகையில் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பயன்படுத்தும் வகையில் குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் மாணவர்களுக்கான பெட்ஷீட்டுகள் தவள்கள் பார்வையற்றோருக்கான கதை புத்தகங்கள் நோட்டு புத்தகங்கள் என பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டது தொடர்ந்து குழந்தைகளுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது நிகழ்ச்சியில் சிந்தி மகளிர் போரம் அமைப்பின் தலைவர் பிரீதி பஞ்சாபி சிந்தி மகளிர் போரம் அமைப்பின் துணைத் தலைவர் காஜல் தீபக் சிந்தி போரம் அமைப்பின் தலைவர் லாவன் சிந்தி மகளிர் போரம் அமைப்பின் நிர்வாக உறுப்பினர்கள் அனன்யா இந்துஜா சிந்தி போரம் அமைப்பின் நிர்வாகி கிரண் பஞ்சாபி மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக ரிங்ஷா ஷப்னா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பார்வை குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது